ஷூ போட்டிருக்கவங்க பிரச்சனை இல்லை, செப்பல் போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ பண்ணக்கூடிய பயிற்சியை கவனிங்க, அப்புறம் பண்ணலாம். ஒரு நிமிஷம் எல்லாரும் இன்டர்லாக் பண்ணிடுங்க. கையை வந்து நல்லா கோத்துருங்க. நம்முடைய உள்ளங்கை வந்து வான் நோக்கி இருக்கணும். நம்முடைய குதிக்காலை நல்லா உயர்த்துங்க. அப்படியே மெதுவாக டவுன் பண்ணிடுங்க. ரொம்ப சிம்பிளாக பண்ண போகிறோம். ஒன் சொல்லும் போது ரைஸ் பண்ணிடுங்க. ஒன் டூ த்ரீ, சிரிச்சுட்டே பண்ணுங்க. ஃபோர்
சங்கர் சார் நல்லா தெரியும்.
five
திருப்பழகணும்.
six seven eight nine ten. Relax and stop. இப்போ எல்லாருமே ஸ்டாண்டிங்ல பண்ண போகிறோம். இன்னைக்கு ஸ்டாண்டிங் நிறைய பண்ண போகிறோம். கவனிங்க, கிளாப் பண்ண போகிறோம். Ready? One two three four five six seven eight nine ten ten nine eight seven five four three two one. வாய் வழியா எக்ஸலேஷன் பண்றோம். இன்ஹலேஷன் வந்து நாசித்துறை வழி. சரிங்களா? இன்னொரு தடவை பண்ணலாமா? Slowly relax. எல்லாரும் ப்ளீஸ் உட்காந்து. இப்போ நம்ம ஒரே ஒரு சின்ன ஒன் மினிட் வணிகத்தை பெருக்க வேண்டும். இப்போ வணிக மணிகண்டன் ஐயா சொன்னாங்க, நம்முடைய தலைமை உள்ளிட்ட அனைவரும் அதை பற்றி தான் பேசிட்டு இருக்கோம். அதுக்கு தான் வரும் நம்ம. இப்போ கண்ணை பார்த்து நம்ம பேசணும். எல்லாருமே கண்ணை பார்த்து பேசணும். இப்போ எல்லாருமே ஃபோனில் பேசுகிறோம். அதில் இந்த நேரில் போனோம்னா கண்ணை பார்த்து பேசுங்க. அதில் நம்முடைய வணிகம் நிச்சயமாக உண்டு. எப்பவுமே நம்ம வணிகத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நலம் விசாரியுங்கள், ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணணும். குடும்பத்தை விசாரிங்க. குடும்பமாக இருக்கோம் நம்ம எல்லாருமே, ஒரு ஒரு குடும்பம். அதனால குடும்பத்தை விசாரிங்க. எப்படி இருக்காங்க, எப்படி இருக்காங்க, குழந்தைங்க எப்படி இருக்காங்க, அக்கா எப்படி இருக்காங்க, தங்கச்சி எப்படி இருக்காங்க, நம்ம சகோதரத்துவத்தை நாம் வளர்த்துக் கொள்வோம் முதல்ல. அடுத்தது முத்திரை ஒன்று சொல்ல போறோம். இது வணிகத்தை பெருக்கக்கூடிய முத்திரை. எல்லாரும் கவனிங்க. சுண்டு விரல், மோதிர விரல், மீதி விரலை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. சுண்டு விரலையும் மோதிர விரலையும் நம்ம மடிச்சிடுறோம். மீதி விரலை குவிச்சு வச்சுக்கோங்க. என்னென்ன விரல் இருக்கு? கட்டை விரல், சுண்டு விரல், ஆள்காட்டி விரல்னு சொல்லுவோம், அல்லது நடுவிரல் ஒன்று இருக்கு. அது மூணு வச்சுட்டு தொட மேல வச்சு கண்ணை முடிக்குங்க. இது பேர் குபேர முத்திரை. இது பேர் என்ன? குபேர முத்திரை. கண்களை மூடி இருக்கலாம். Spine straight, look straight. நம்ம வந்து இதுல சேர்ல சாயாம கொஞ்சம் நிமிர்ந்து உட்காரலாம். முடியாதவங்க கொஞ்சம் சாஞ்சிக்கலாம், முடிகிறவங்க நிச்சயமா நிமிர்ந்து உட்காரலாம். Spine straight, ஃபைவ் டைம்ஸ் இன்ஹேல் பண்ணி எக்ஸேல் பண்ணலாம். மூச்சுக்காற்றை மெதுவாகவும் ஆழமாகவும் உள்ளிழுத்து மெதுவாகவும் ஆழமாகவும் வெளியிடுங்கள். ஃபைவ் டைம்ஸ், ஐந்து முறை குறைந்தபட்சம். இப்பொழுது நீங்கள் யாருக்கு வணிகம் தரப்போகிறீர்களோ அவருடைய முகத்தை நினைத்து கொண்டு வாங்க. இவங்ககிட்ட ரொம்ப நாளாக பேசிகிட்டே இருக்கேன், நடக்கவே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறீங்களே, அவங்களுடைய ஃபேஸை மைண்டில் கொண்டு வந்துருக்கு. இன்னைக்கு நாம நிச்சயமாக பண்ணிடுவோம், இந்த வாரத்துக்குள்ள, இந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ள, குறிப்பிட்ட மாதத்துக்குள்ள. ரொம்ப நாள் தள்ளி போயிட்டே இருக்கு, வணிகம் பண்ண முடியல. அந்த நபர் யார்? அந்த நபருடைய முகத்தை நினைவு கொண்டு வாங்க. அவர்களை நினைத்து அவர்களுடைய வாழ்த்துங்க முதல்ல. ஏன்னா அவங்களுக்கு வணிகம் கொடுக்க கொடுக்குறாங்கன்னா நாம அவங்கள வாழ்த்தணும். அவங்க குடும்பத்தை வாழ்த்துங்க, அவங்கள வாழ்த்துங்க. அவங்களை பற்றிய நலத்தை நாம் மனதுக்குள்ளே விசாரித்துக் கொள்வோம். ஒரு சில வினாடிகள். பயிற்சியினை மெதுவாக தளர்த்திக் கொள்ளலாம். எல்லாருமே சின்முதிரையில் வச்சுங்க, கண்ண முடியாது. ஸ்லோலி ரிலாக்ஸ். மெதுவாக கண்களை திறக்கலாம். நல்லா ரப் பண்ணுங்க. ரப் பண்ணிட்டு ஒத்தடம் கொடுங்க. த்ரீ டைம்ஸ், மூன்று முறை. மெதுவாக உள்ளங்கையை பார்த்துங்க. ஓப்பன் புக், புத்தகம் போன்று உங்களுடைய கை விரல்களை விரித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக கண்களை திறந்து உள்ளங்கை ரிலாக்ஸ். வாழ்க வளமுடன்.